இன்னைக்கான வீடியோல இலக்கணத்துல உள்ள நேர்கூற்று அயர்கூற்று பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான டாபிக். ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சா ரொம்ப ஈஸியா போட்டுடலாம், சரிங்களா? இந்த வீடியோ முழுக்க பாருங்க, கண்டிப்பா நேர்கூற்று அயர்கூற்று பத்தி தெளிவான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணிட்டு எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கேன், எது உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கறத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. வேற யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. சரி, இப்ப வீடியோக்குள்ள போயிடலாம். நேர்கூற்றுனா என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம், சரிங்களா? சரி, நேர்கூற்று நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஒருவர் சொன்னதை அப்படி சொல்றதுதான் என்னது, அச்சு மாறாம அப்படியே சொல்றது நேர்கூற்று. பாருங்க, ஒருவர் கூறியதை அவர் கூறியபடியே கூறுவது நேர்கூற்று ஆகும். எடுத்துக்காட்டு பார்க்கல ரொம்ப தெளிவா புரியும், சரிங்களா? மேற்கோள் குறியீடு இடம்பெறும். நேர்கூற்றுன்னு எடுத்துக்கிட்டாவே, சரிங்களா, அயர்கூற்று கிடையாது, நேர்கூற்றுன்னு எடுத்துக்கிட்டாவே மேற்கோள் குறியீடுகள் இடம்பெறும், சரிங்களா? அதாவது இந்த கொட்டேஷன் மார்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கும். தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும். இது ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? இங்க நேர்கூற்றுல மேற்கோள் குறியீடுகள் இடம்பெறும் சொல்லிருவாங்க, சரிங்களா? ஒரு சில நேர்கூற்றுகள்ல என்ன இருக்காது, மேற்கோள் குறியீடுகள் இருக்காது, சரிங்களா? அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, இந்த தன்மை முன்னிலை பெயர்களை வச்சுதான் அது நேர்கூற்று நம்மளால சொல்ல முடியும். அது என்னங்க தன்மை முன்னிலை பெயர்கள்னு கேட்டா, தன்மை பெயர்கள் அப்படின்னா ஒருமை அப்படின்னு வரையில நான், யான் இதெல்லாத்தையும் என்ன சொல்லுவோம், தன்மை பெயர்கள்னு சொல்லுவோம், சரிங்களா? பன்மைன்னு வரையில நாம், நாங்கள், யாம் இந்த மாதிரி வரக்கூடியது எல்லாத்தையுமே என்னன்னு சொல்லுவோம், தன்மை பெயர்கள்னு சொல்லுவோம், சரிங்களா? நான், யாம், நாம், நாங்கள், யாம் இது எல்லாத்தையும் தன்மை பெயர்கள்னு சொல்லுவோம். முன்னிலை பெயர்கள்னா என்னது, நீ, நீங்கள், நீர், நீவீர், நீயீர், சரிங்களா? இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாத்தையுமே முன்னிலை பெயர்கள்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்போ நேர்கூற்று அப்படின்னாலே தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும் இப்படிங்கிறத மறக்கவே கூடாது, சரிங்களா? இத ஒரு கொஸ்டினாவே கேட்கலாம், சரிங்களா? அதனால கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க. நான் இப்போ இதுல என்ன இருக்கு, கொட்டேஷன் மார்க் இருக்கு, அதாவது மேற்கோள் குறியீடுகள் இருக்கு. நாளை நான் மதுரை செல்வேன் என்று மாறன் கூறினான், சரிங்களா? அந்த மாறன் சொன்னதை அப்படியே சொல்றாங்க பாருங்க. மாறன் சொல்லியிருப்பான், சரிங்களா, நான் நாளைக்கு மதுரைக்கு போறேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அதை அப்படியே சொல்றாங்க. அவங்க அவங்க சொன்னதை அப்படியே சொல்றதா என்னது நேர்கூற்றுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? நான் நாளை மதுரை செல்வேன் என்று மாறன் கூறினான், கொட்டேஷன் மார்க் இருக்கு, பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு எதை வச்சு கண்டுபிடிக்கலாம், நான் அப்படிங்கிற தன்மை பெயரும் வந்துருச்சு. அதனால இது என்னன்னு சொல்லிடலாம், மே நேர்கூற்றுன்னு சொல்லிடலாம். சரி, இசை இசை ஆசிரியர் மாணவர்களே நீங்கள் நாள்தோறும் பாடி பழக வேண்டும் என்றார், சரிங்களா? அப்போ இசையாசிரியர் சொன்னதை அப்படியே சொல்றாங்க பாருங்க. மாணவர்களே நீங்கள் அப்படிங்கிற முன்னிலை பெயர் வந்துருச்சு, சரிங்களா? நாள்தோறும் பாடி பழக வேண்டும் என்றார். அப்ப இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இசையாசிரியர் சொன்னதை ஒண்ணுமே மாறாம அப்படியே சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அப்ப இது நேர்கூற்று தான் அப்படிங்கிறத சொல்லிடலாம். சரி, சொல்லிட்டேன். என்ன சொல்லிட்டேன், மேற்கோள் குறியீடுகள் இல்லாவிட்டாலும் கீழ்கண்டவையில் ஏதோ ஒண்ணு இருந்துச்சுன்னா அது நேர்கூற்று அப்படின்னு சொல்றாங்க. அது என்னன்னு பாருங்க, மேற்கோள் குறியீடு இருந்தா தான் அது நேர்கூற்று அப்படிங்கிற மாதிரி இல்ல, சரிங்களா?
நிறைய இடத்துல என்ன ஆகும், இந்த இலக்கணத்துல சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இலக்கியம் அதுல எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அதுல வரக்கூடிய ஒரு சில விஷயங்கள் எல்லாமே மேற்கோள் குறியீடுகள் இல்லாம தான் இருக்கும். சரிங்களா? ஆனா அதை நம்ம எப்படி மேற்கோள் குறியீடு இல்லாவிட்டாலும் நேர்கூற்றுன்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இதுல இருக்கக்கூடிய ஏதா ஒண்ணு அதுல இருக்கும். அதாவது தன்மை முன்னிலை பெயர்கள் இருந்தாலே அது நேர்கூற்று அப்படிங்கிறத சொல்லிட்டேன் இல்லையா? சரி, அப்ப பாருங்க, நான், நீ, நாம், நீங்கள் போன்ற சொற்கள் அப்படியே இருப்பது. சரிங்களா? அப்படியே இருந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லுவோம், நேர்கூற்றுன்னு சொல்லுவோம். சரி, வாக்கியத்தின் இறுதியில் என்ற, என, என்பது போன்ற சொற்கள் வருவது. சரிங்களா? அப்போ நேர்கூற்று அப்படிங்கிறத இன்னொரு விதத்துல எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அதோட வாக்கியத்தோட இறுதியில என்ன வந்துடும்னா என்று, என, என்பது போன்ற சொற்கள்லாம் வரும். சரிங்களா? இப்படி வந்துச்சுன்னா அதை நேர்கூற்றுன்னு சொல்லலாம். சரி, செய்தியை சொன்னவர் பயன்படுத்தும் காலம் மாறாமல் இருப்பது. இப்போ மேல பார்த்தோம் கொஸ்டின், அதாவது எக்ஸாம்பிள்ல பார்த்தோம், என்ன சொல்லியிருப்பாங்க, நாளை நான் மதுரை செல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கூறினான் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. மாறன் அப்போ என்ன சொன்னா, நாளை போ மதுரை செல்வேன் அப்படின்னு சொன்னதை அப்படியே அவன் சொன்ன காலம் மாறாம சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்படி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம நேர்கூற்றுன்னு சொல்லிடலாம். சரிங்களா? சரி, பாத்துக்கோங்க. இப்ப எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க பாருங்க. மேல நம்ம கொட்டேஷன் மார்க், அதாவது மேற்கோள் குறியீடுகள் வச்சு நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம். இப்ப மேற்கோள் குறியீடுகள் இல்லாம எக்ஸாம்பிள் பார்க்க போறோம் பாருங்க. நீ அப்படிங்கிற முன்னிலை பெயர் வந்துருச்சு. சரிங்களா? அப்போ அப்படி இருந்துச்சுன்னா அது என்னன்னு சொல்லிக்கலாம், நம்ம நேர்கூற்றுன்னு சொல்லிக்கலாம். நீ ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் விழித்து எழுதுக. சரிங்களா? விழித்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, நீ அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்ப என்னன்னு சொல்லிடலாம், ஆஹ் அப்ப இதை என்னன்னு சொல்லிடலாம், நேர்கூற்றுன்னு சொல்லிடலாம். சரி, நான் அப்படிங்கிற தன்மை பெயர் வந்துருச்சு இல்லையா? அப்போ இது என்னன்னு சொல்லிக்கலாம், நேர்கூற்றுன்னு சொல்லிக்கலாமா? நான் காணும் காட்சி என்னை வியப்பில் ஆழ்த்தியது. சரிங்களா? சரி, இங்கேயும் பாருங்க, நான் தன்மை பெயர். சரி, நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று பாருங்க, என்று என அந்த மாதிரி எல்லாம் வந்துச்சுனாலே அதை என்னன்னு சொல்லிக்கலாம், நேர்கூற்றுன்னு சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டேன் இல்லையா? நண்பன் என்னிடம் கூறினான். சரிங்களா? பாத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சிலதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். கொட்டேஷன் மார்க் இல்லைனாலே அது என்ன அயற்கூற்றுன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காண்டிதான் இவ்வளவு எக்ஸாம்பிள். கண்ணன் இன்று என்னால் ஒன்றும் செய்ய இயலாது என்று கூறினான். என்று அப்படிங்கிறது வந்துருச்சு இல்லையா? அப்போ இந்த மாதிரி என, என்று அந்த மாதிரி வந்துச்சுனாலே நம்ம என்னன்னு சொல்லிக்கலாம், அதை நேர்கூற்றுன்னு சொல்லிக்கலாம். சரி, திருக்குறளை ஆழ்ந்து கற்க வேண்டும் என்று ஆசிரியர் கோதைக்கு கூறினார். நீ அப்படிங்கிறது வந்துருச்சு இல்லையா? வேண்டும் என்று, சரிங்களா? மென்று இல்ல, இங்க வேண்டும் அதாவது சேர்த்து எழுதுறது இந்த மாதிரி எழுதிருக்காங்க, வேண்டும் என்று. சரிங்களா? அப்ப என்று அப்படிங்கிறது இங்க வந்துருச்சு. அப்போ இது ரெண்டத்தையும் பார்த்தா நம்ம என்ன சொல்லிடலாம், அதை நேர்கூற்றுன்னு சொல்லிடலாம் இல்லையா? சரி, அமைச்சர் அரசே நீங்கள் அப்படிங்கிறது வந்துருச்சு பாருங்க. நீ நீங்கள் அப்படின்னா என்னது, முன்னிலை பெயர் இல்லையா? செங்கோல் ஆட்சி செய்ய வேண்டும் என்றார், என்றார் அப்படிங்கிறது வந்துருச்சு. அப்போ இதுல இருந்து என்னன்னு சொல்லிடலாம், நீங்கள்னு பார்த்தா சொல்லிடலாம் நேர்கூற்று அப்படிங்கறத சொல்லிடலாம் இல்லையா? தன்மை முன்னிலை வந்துருச்சுனாலே நேர்கூற்று தான். நான் நாளை மதுரை செல்வேன் என்று மதன் கூறினான். நான் அப்படிங்கிற தன்மை பெயர் வந்துருச்சு, என்று அப்படிங்கிற சொல் வந்துருச்சு. அப்ப இது என்னன்னு சொல்லிடலாம், நேர்கூற்றுன்னு சொல்லிடலாம் இல்லையா? சரி, அதே மாதிரிதான் நானுன்னு வந்துருச்சு. இங்க பாருங்க, நான் திருக்குறள் கற்றேன், வாழ்வில் உயர்ந்தேன், நான் அப்படிங்கிற தன்மை பெயர் வந்துருச்சு. tamil என் தாய் என்றார் பாரதிதாசன். அவர் சொன்னதை அப்படியே சொல்லியிருக்காங்க. இது நேர்கூற்று தான். சரிங்களா? நான் புத்தகம் கொண்டு வருகிறேன் என்று செல்வி தோழியிடம் கூறினாள். நான் அப்படிங்கிற தன்மை பெயர் வந்துச்சு, என்று அப்படிங்கிறது வந்துருச்சு. இது என்னன்னு சொல்லிடலாம், அப்போ நேர்கூற்றுன்னு சொல்லிடலாம். சரிங்களா? நேர்கூற்றை பத்தி ஒரு தெளிவான இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். சரி, இப்ப அயற்கூற்றுனா என்ன அப்படிங்கிறத பாத்துடலாம். அயற்கூற்று அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலார் கூறுவது போல கூறுவது அயற்கூற்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்னே ஒண்ணு சின்ன விளக்கம் மட்டும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. நேர்கூற்று அப்படின்னா அவர் பேசினதை அவர் பேசினது படியே, சரிங்களா, அவரே நேர்ல வந்து சொல்ற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி சொல்றதுதான் நேர்கூற்று. சரிங்களா? அயற்கூற்று அப்படின்னா ஒருத்தன் சொல்லியிருப்பான், சரிங்களா, அதை சுருக்கமா நம்மளோட மொழியில வேற யார்கிட்டயோ மற்றொருவர்கிட்ட விவரி விவரிக்கிறது மாதிரி இருக்கும், அது அயற்கூற்று. சரிங்களா? இது மட்டும் தான் டிஃபரன்ஸ். சரிங்களா? அவன் சொன்னது அவனே வந்து சொன்ன மாதிரி இருந்துச்சுன்னா அது நேர்கூற்று. அயற்கூற்று அப்படின்னா நம்மளோட மொழியில வேற ஒருத்தர்கிட்ட சுருக்கமா மற்றொருவர்கிட்ட சொல்றது மாதிரி சொல்றதுதான் எனது அயற்கூற்று. சரிங்களா? நல்லா பாத்துக்கோங்க. ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல், சரிங்களா, அயலார் கூறுவது போல கூறுவது எனது அயற்கூற்று. இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி பாருங்க, அடுத்த பாயிண்ட் பாருங்க. மேற்கோள் குறியீடுகள் இடம் பெறாது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட் எனது, மேற்கோள் குறியீடுகள் இதுல இருக்காது. அது மட்டும் இல்லாம படர்க்கை பெயர் மட்டுமே இடம்பெறும். சரிங்களா? நம்ம மேல அதாவது நேர்கூற்றுக்கு என்ன பார்த்தோம், தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? ஆனா அயற்கூற்றின் வரையில என்னது மட்டும்தான் இருக்கும், படர்க்கை பெயர்கள் மட்டும்தான் இருக்கும். அது என்ன படர்க்கை பெயர்கள்? அவன், அவள், அவர்கள், அது, அவை அப்படிங்கிற படர்க்கை பெயர்கள் இருக்குல்ல, அது மட்டும்தான் என்ன செய்யும், இடம்பெறும். இதை வச்சு நம்ம என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். இதுல நேர்கூற்றுலயும் சரி அயற்கூற்றுலயும் சரி மூணாவது சொல்லிருக்கக்கூடிய பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை வச்சுதான் மோஸ்டா கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? சரி இப்ப பாருங்க, செல்வி தோழியிடம் தான் புத்தகம் கொண்டு வருவதாக கூறினாள். அப்போ கூறினாள் நாள், சரிங்களா, இல்லு வருங்கிட்டு. அப்போ தான் அப்படிங்கிறது இங்க என்னது, படர்க்கை பெயராக வந்துருச்சு இல்லையா? இதை வச்சு நம்ம என்னன்னு சொல்லிடலாம், இது ஒரு அயற்கூற்று தான் அப்படிங்கிறத சொல்லிடலாம். சரிங்களா? இந்த விளக்க இந்த எடுத்துக்காட்டை பாக்குறதுக்கு முன்னாடி இன்னொரு விளக்கம் வந்து பார்த்துட்டு வந்தா இன்னும் கொஞ்சம் தெளிவாவே புரியும். அயற்கூற்றோட ஒரு முக்கியமான இயல்புகள் என்னெல்லாம் அப்படிங்கறத பார்க்க போறோம். நான் யாருக்குமே சொல்லிட்டேன், என்னது, மேற்கோள் குறியீடுகள் இருக்காது அப்படிங்கறத சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ பெயர் மாற்றங்கள் எப்படிலாம் இருக்கும் அப்படின்னா அதேதான், நாம், நாம், நான், நாம் போன்ற தன்மை பெயர்கள் தான், தாம் என்று மாறும். சரிங்களா? பாத்துக்கோங்க, தான், தாம் என்று மாறும். சரிங்களா?
நீ, நீங்கள் போன்ற முன்னிலை பெயர்கள் அவன், அவள், அவர் என படர்க்கை பெயர்களாக மாறும். சரிங்களா? இது இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? வினை சொல்ல எப்படி மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னா, என்று அப்படிங்கிறதுக்கு பதிலா கூறினான், கூறினாள், தெரிவித்தான், வினவினான் அந்த மாதிரி இருக்கும். இதுதான் ரொம்ப முக்கியமானது, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்று, என அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது நேர்கூற்று. சரிங்களா? ஆனா இங்க அயற்கூற்றுல எப்படி இருக்கும்? கூறினான், கூறினாள், தெரிவித்தான், வினவினான் அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி மாறத பாத்துக்கோங்க. வருவதாக, செல்வதாக இந்த மாதிரியும் முடியும். சரிங்களா? இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னா என்னன்னு சொல்லுவோம், அது அயற்கூற்றுன்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு சில கீ பாயிண்ட்ஸ், இதெல்லாம் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? காலம் எந்த மாதிரி இருக்கும்னா, செய்தி சொல்லப்பட்ட காலம் அல்லது சூழலுக்கு ஏற்ப வினைமுற்று மாறும். சரிங்களா? அப்போ அந்த காலத்திலே ஒரு சில சேஞ்சஸ் இருக்கும். அவங்க எப்படி சொன்னாங்களோ அதை விட கொஞ்சம் மாற்றி இருக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தா இன்னும் தெளிவா புரியும். சரிங்களா? மாணவர்கள் அதிகாலையில் எழுந்து படிப்பது நல்லதென்று ஆசிரியர் கூறினார். சரிங்களா? அப்போ ஒண்ணுமே வேண்டாம், இந்த கூறினார்னு சொன்னதை பார்த்தே நம்ம என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம். கீழே தான் இப்ப சொல்லிட்டு வந்தோம் இல்லையா? சரி, மூணாவதா என்ன சொல்லிருக்காங்கன்னு பாருங்க. ஏவல் வினை எச்ச வினையாக மாற்ற வேண்டும். சரிங்களா? அதாவது இப்போ நேர்கூற்றுல விடு அப்படின்னு சொல்லி இருந்துச்சு அப்படின்னா அயற்கூற்றாக வரையில அது விடுமாறு அந்த மாதிரி ஆகும். சரிங்களா? ஏவல் வினையில எந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. எச்ச வினையாக மாற்ற வேண்டும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ வாங்கு அப்படின்னு இருந்துச்சுன்னா இங்க எப்படி ஆகும், வாங்குமாறு அந்த மாதிரி ஆகும். சரிங்களா? படி அப்படின்னு இருந்துச்சுன்னா இங்க எப்படி ஆகும், படிக்குமாறு அந்த மாதிரி ஆகும். சரிங்களா? இந்த மாதிரி ஆகுறத பாத்துக்கோங்க. சரி, எடுத்துக்காட்டா என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. நீ திருக்குறளை ஆழ்ந்து கற்க வேண்டும், இது ஏவலாக இருக்கு. சரிங்களா? என்று ஆசிரியர் கோதைக்கு கூறினார். இது நேர்கூற்று. சரிங்களா? பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், நீ அப்படிங்கிறது இருக்கு, என்று அப்படிங்கிறது வந்திருக்கு. இதை பார்த்தாலே நேர்கூற்று தான் அப்படிங்கிறத சொல்லிடலாம் இல்லையா? இதே அயற்கூற்றாக மாத்தில என்ன ஆகுதுன்னு பாருங்க. அவள் அந்த கோதைய எப்படி சொல்லியிருக்காங்க, அவ கற்கணும், அவள் திருக்குறளை ஆழ்ந்து கற்க வேண்டும் என்று, சரிங்களா, வேண்டும் என்று ஆசிரியர் கோதைக்கு கூறினார். அவள் அப்படிங்கிறது வந்துருச்சுனாலே அயற்கூற்றுன்னு சொல்லிட்டேன். இப்ப நீ திருக்குறளை சொல்ல கற்கணும், ஒழுங்கா கற்கணும்னு சொல்லிட்டு ஆழ்ந்து கற்கணும்னு சொல்லிட்டு ஆசிரியர் கோதையாவா ஒரு பொண்ணு இல்லையா, அவகிட்ட தான் சொல்லியிருக்காரு. அப்போ அது அயற்கூற்றாக வரையில அவள் அந்த கோதை அவள் திருக்குறளை ஆழ்ந்து கற்க வேண்டும் என்று, சரிங்களா, வேண்டும் என்று ஆசிரியர் கோதைக்கு கூறினார். இந்த மாதிரி மாறும். இதெல்லாம் நிறைய பிராக்டிஸ்ல தான் வரும். சரிங்களா? சரி, இப்ப பாருங்க, நேர்கூற்ற அயற்கூற்றாக மாற்றுறதுக்கு சொற்கள் எந்த மாதிரி வேறுபடும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு கிடைக்கும். சரிங்களா? இடது பக்கம் இருக்கிறது ஃபுல்லா நேர்கூற்றுல வரக்கூடிய சொற்கள், வலது பக்கம் இருக்கிறது ஃபுல்லா அயற்கூற்றுல வரக்கூடிய சொற்கள். சரிங்களா? நேர்கூற்றுல இது இவைன்னு இருந்துச்சுன்னா அது அயற்கூற்றுல எப்படி மாறும்னா அது அவை அந்த மாதிரி மாறும். சரிங்களா? நேர்கூற்றுல இன்றுன்னு இருந்துச்சுன்னா அயற்கூற்றுல அன்று அப்படின்னு சொல்லிட்டு மாறும். சரிங்களா? பாத்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். நேர்கூற்றுல இப்பொழுதுன்னு இருந்துச்சுன்னா அயற்கூற்றுல அது அப்பொழுதுன்னு மாறும். சரிங்களா? இதனால் அப்படின்னு சொல்லிட்டு நேர்கூற்றுல இருந்துச்சுன்னா அயற்கூற்றுல அது அதனால் அப்படின்னு சொல்லிட்டு மாறும். நாளை அப்படின்னு நேர்கூற்றுல இருந்துச்சுன்னா அயற்கூற்றுல மறுநாள்னு மாறும். நேற்று அப்படின்னு அயர் நேர்கூற்றுல இருந்துச்சுன்னா அயற்கூற்றுல முன்னால் அப்படின்னு சொல்லிட்டு மாறும். நான், நாம், நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா தான், தாம், தாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அயற்கூற்றுல மாறிதான் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? நீ அப்படின்னு இருந்துச்சுன்னா அயற்கூற்றுல அவன், அவள் அப்படின்னு சொல்லிட்டு மாறும். சரிங்களா? பாத்துக்கோங்க. நேர்கூற்றுல செல்வான், செல்வேன், வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா அயற்கூற்றுல செல்வதாக, வருவதாக அந்த மாதிரி மாறும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, ஒரு சில கீஸ். சரிங்களா? இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு இல்லையா? சரி, இப்போ ஒரு நேர்கூற்று வாக்கியத்தை எப்படி அயற்கூற்றாக மாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிராக்டிஸ் பண்ண போறோம். சரிங்களா? செய்தி வாக்கியம் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. ஒருவர் சொன்ன செய்தியை மற்றொருவருக்கு தெரிவிக்கும் போது, சரிங்களா, ஒருத்தர் சொன்னதை இன்னொரு இன்னொருத்தர் கிட்ட சொல்லும் போது, அதாவது அயற்கூற்று. சரிங்களா? அயற்கூற்றா மாத்த போறோம். நேர்கூற்று கொடுத்திருக்காங்க. கவிதா எனக்கு பசிக்கிறது என்றாள். சரிங்களா? கவிதா சொல்லியிருக்கா எனக்கு பசிக்குதுன்னு சொல்லியிருக்கா. சரிங்களா? அது அப்படியே சொல்லியிருக்காங்க. சரி, இப்ப அயற்கூற்றா மாறையில பாருங்க. கவிதா தனக்கு, சரிங்களா, எனக்கு அப்படிங்கிறது இங்க என்னவாக மாறும்னு சொல்லியிருக்கேன், தனக்குன்னு மாறும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? பசிப்பதாக கூறினாள். சரிங்களா? இந்த மாதிரிதான் மாத்தணும். சரி, ஒரு கட்டளை வாக்கியம் இருக்கு. நேர்கூற்றுல இருந்து எப்படி அயற்கூற்றா மாத்துறதுன்னு பார்க்க போறோம். தந்தை மகனிடம் நன்றாக படி என்றார். சரிங்களா? ஒரு கட்டளை போட்டிருக்காரு, நல்லா படிப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு, அறிவுரை. சரிங்களா? சரி, அப்ப அயற்கூற்றாக மாத்தையில தந்தை மகனை நன்றாக படிக்குமாறு அறிவுறுத்தினார். சரிங்களா? அறிவுரை இல்லையா, அறிவுறுத்தி இருக்காரு, படிக்குமாறு அப்படிங்கிறது வந்துருச்சு. சரி, பாத்துக்கோங்க. சரி, அடுத்து போயிடலாம். வினா வாக்கியமாக இருக்கு. நேர்கூற்றுல உன் பெயர் என்ன என்று தலைமை ஆசிரியர் கேட்டார். அயற்கூற்றாக மாத்தில தலைமை ஆசிரியர் என் பெயர் என்னவென்று கேட்டார் அப்படிங்கிறது அயற்கூற்றாக மாறும். சரிங்களா? அப்போ நேர்கூற்றுல பார்த்த மாதிரி இன்னொன்னு பார்க்க போறோம். சரிங்களா? அயற்கூற்றை அடையாளம் காண்பிப்பது எப்படி? ஒரு வாக்கியத்தில் இந்த மாதிரி கீழ்கண்ட ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது அயற்கூற்றுன்னு சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. தான், தனது, தாம், தமது போன்ற சொற்கள் இருந்தா அது அயற்கூற்றுன்னு சொல்லுவோம். சரிங்களா? வருவதாக, செய்வதாக, இருப்பதாக, ஆக, ஆக, ஆக அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் அது என்னன்னு சொல்லிக்கலாம், போன்ற வினையெச்சங்கள் வந்தாலும் அதை அயற்கூற்றுன்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? மேற்கோள் குறிகள் இல்லாமல் செய்தி விவரிக்கப்பட்டிருப்பது, இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ். சரிங்களா? சரி, இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு அயற்கூற்றை நேர்கூற்றாக எப்படி மாத்துறதுன்னு பார்க்க போறோம். மேலே எதுக்கு கொடுக்கல அப்படின்னா அயற்கூற்று என்ன அப்படிங்கிறது தெரியாம அயற்கூற்று அப்படி நேர்கூற்றா மாத்துறது அப்படிங்கிறது தெரியாது. அதனாலதான் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் கொடுக்கல. சரிங்களா? சரிங்க, பாருங்க. அயற்கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? தான் மறுநாள் ஊருக்கு செல்வதாக வேலன் கூறினான். சரிங்களா? இப்ப பாருங்க, வேலன், இப்ப வேலன் சொன்ன மாதிரியே சொல்றது. வேலன் அவன் தானே போறான். அப்போ தான் அப்படிங்கிறது நேர்கூற்று என்னவாக மாறும்? நான் மாறும்.
நான் மறுநாள் அப்படிங்கிறது நாளைன்னு மாறும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போ நான் நாளை ஊருக்கு செல்வேன் என்று கூறினான். சரிங்களா? அப்போ நாளை அப்படின்னு நேர்கூற்றுல இருந்துச்சுன்னா அயர்கூற்றுல மறுநாள்னு மாறும்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? கரெக்டா பாத்துக்கோங்க. சரி, இப்ப வினா வாக்கியம் அயர்கூற்றாக இருக்கையில என் பெயர் என்னவென்று ஆசிரியர் என்னிடம் கேட்டார் அப்படிங்கிறது அயர்கூற்று. அப்போ நேர்கூற்று என்னவாக இருக்கும்? ஆசிரியர் என்னிடம் உன் பெயர் என்ன என்று கேட்டார். சரிங்களா? ரொம்ப ஈஸி. ஒரு கட்டளை வாக்கியம் இருக்கு, என்னன்னு பார்ப்போம். அயர்கூற்று என்னன்னு பார்ப்போம். பெரியவர்களுக்கு மதிப்பளிக்குமாறு தந்தை மகனிடம் கூறினார். சரிங்களா? அப்போ தந்தை மகனிடம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. தந்தை மகனிடம் என்ன சொல்லியிருக்காரு? பெரியவர்களுக்கு மதிப்பளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு என்று கூறினார். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? அங்கு வந்து தன்னை பார்க்குமாறு தலைவன் தொண்டனிடம் சொன்னான். சரிங்களா? அப்போ தலைவன் தொண்டனிடம் இங்கு வந்து, அங்கு அப்படிங்கறது இங்குன்னு மாறும், இங்கு வந்து என்னை பார் என்று சொன்னார். அவர் சொன்னதை அப்படியே சொல்றது. சரிங்களா? பாத்துக்கோங்க. இதெல்லாம் நிறைய பிராக்டிஸால கண்டிப்பா சாத்தியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.